கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. இறைவா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளின் எங்களின் ஒவ்வொரு செயல்களையும் ஆசிர்வதியும். உமது திருவுளத்திற்கு ஏற்ப வாழ்ந்து உமது திருவுளத்தை எங்கள் அன்றாட வாழ்க்கையில் ஏற்று கடைபிடித்து நடக்கிறவர்களாக அன்பும் அமைதியும் பொறுமையும் மகிழ்ச்சியும் இரக்கமும் நிறைந்தவர்களாக வாழ வரம் வேண்டி ஜெபிக்கின்றோம். புனித மாக்சிமிலியன் மரிய கோல்பேவிடம் விளங்கிய தியாகத்தையும் பிறரன்பையும் பிறரை மன்னிக்கின்ற இரக்கத்தோடு நடந்து கொள்கிற நற்பண்பினையும் எங்களுக்கும் இன்று தந்தருளும்படியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன்.